இந்த நாள் இனிய நாளாகட்டும். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லி. அநேக நேரங்களில் நம்முடைய காரியங்களை சாதிக்கணும்னு சொல்லிட்டு பிரபுக்களை தேடி, அதாவது அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் தேடி அநேகர் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்திருக்கிறாங்க, தங்களுடைய பணத்தை தொலைத்திருக்கிறாங்க. கடைசியில இப்படிப்பட்ட நபர்களினால் ஏமாற்றப்படுகிறார்கள். நமக்கு நீதி நியாயம் கிடைக்குன்னு சொல்லி இப்படி பிரபுக்களை தேடி போகிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். இன்னைக்கு நம்ம யாரை தேடி ஓடுகிறோம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடி நம்முடைய காரியங்களுக்காக நம்ம போகிறோமா, இல்ல மனுஷனை, அதாவது பிரபுக்களை தேடி ஓடுகிறோமா? அப்படி ஓடிக்கொண்டு இருந்துச்சுன்னா ஒரு நாள் நாம் ஏமாற்றப்படுவோம். ஆனால் நம்முடைய தேவனோ நம்மை ஏமாற்றாத தேவன், நம்மை நடத்துகிற தேவன், நம்மை உயர்ந்த ஸ்தலங்களில் வைக்கிற தேவன். ஆகவே அவரை பற்றிக் கொள்வோம். உங்கள் வாழ்க்கை நலமாக இருப்போம்.